வாழ்ற உரிமையே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு வந்த பிறகும் கூட எதுக்கு இந்த கூட்டணி?
ம்
இந்த சீட்டுக்காகவா? இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு என்ன எந்த துறை கொடுக்க போறாங்க? ஏதாவது அமைச்சரவையில் இடம் தர போறாங்களா? என்ன கொடுக்க போறாங்க உங்களுக்கு?
ம்
ஒரே ஒரு அமைச்சர் கொடுத்தாங்க அண்ணன் நாசருக்கு, அதையும் பிடிங்கிட்டாங்க. என்ன இருக்கு உங்களுக்கு? பாங்க,
எம்பி எம்பி சீட்லயும் ஒருத்தருக்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கும் கொடுக்கல.
ஒருத்தருக்கும் இஸ்லாமியருக்கு யாருக்குமே வாய்ப்பு கொடுக்கல. என்ன கொடுக்க போறாங்க? எதுக்குண்ணே இந்த முட்டு? முட்டு கொடுக்கலாண்ணே, அது ஒரு அளவு இருக்குல்ல, ஒரு எல்லை இருக்குல்ல முட்டு கொடுக்கறதுக்கு. உங்களுடைய ஆணி வேர்ல கொண்டு வந்து கையை வச்சுட்டாங்க congress. இன்ன வரைக்கும் நீங்க அமைதியா இருந்துட்டு வருத்தம் அளிக்குது வருத்தம் அளிக்குதுன்னா வருத்தம் அளிச்சோன்னு முடிஞ்சிருமா எல்லாம்? இதுக்கு தீர்வு என்ன? சிஏஏ சட்டத்துக்கு அந்த சட்டத்தை திரும்ப பெறுவேன் என்று பேசாத congress கட்சியோடு எனக்கு வந்து உடன்பாடு கிடையாதுங்க, வெளில வாங்க. அப்படி வந்தாதான் நீங்க இஸ்லாமியர்களுக்கு தலைவராகவே இருக்க முடியும். அந்த இடத்துல எங்க அண்ணன் Seeman இருந்தாருன்னா இந்த முடிவை தான் எடுத்திருப்பார். என் மக்களுக்காக இல்லைன்னா இது எதுக்குப்பா இந்த கூட்டணி, இந்த கட்சியும்? அப்புறம் என்ன நீ சிறுபான்மையினர் பாதுகாவலன்னு நீ திமுக என்ன சொல்லுவ? என்ன எப்படி பேசுவ? இப்ப நீ வந்து இப்ப கேரளாவில் இருக்கிற முதலமைச்சர் சொல்றாரு, என் ஊர்ல என்பிஆர் கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, நான் சிஏஏ சட்டத்தை ஏத்துக்க மாட்டேன்னு அவர் பேசுறாரு, ஆணித்தனமா பேசுறாரு. ஐயா Stalin வாயிலிருந்து அந்த வார்த்தையை வர மாட்டேது ஏன்? இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப மோடி தானே சொல்லியிருக்காரு, குறைஞ்சபட்சம் மோடிக்கு எதிராக பேசியிருக்கலாமே, பேசவே இல்லையே.
ம்
அப்புறம் நீங்க வந்து எப்படி அவரை நகர்த்தி விடுவீங்க? நீங்க எப்படி சண்டை செய்வீங்க? ஐயா ராகுல் காந்தியே அவரோட சண்டை செய்ய முடியல, ஒதுங்கி ஒதுங்கி போறாரு. இப்ப நீங்க போய் மட்டும் என்ன சண்டை செஞ்சிருவீங்க? நீங்க ஏற்கனவே மாட்டுக்கறி சமைச்சு போட்டு அப்படியே ஆற தழுவி அரவணைச்சு அவரை ஒருங்கிணைச்சு கொண்டு வரீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள பிம்பப்படுத்துறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இனிமேல் ஒரு காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோட கூட்டணி வைக்காது. ஒரு பேரறிவிப்பை செஞ்சிருங்க, நாங்க திமுகவை நம்புறோம்.
ம் ம்
ஒரு பேரறிவிப்பை. ஏன்னா நீங்க ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டுல கால் ஊன்ற செஞ்சது நீங்க தானே. மறுபடியும் congress ஓட இருக்கீங்க, திரும்ப பிஜேபியோட போக மாட்டீங்கன்னு என்ன உத்தரவாதம் உங்களுக்கு தேவை? மத்திய அமைச்சரவையில இவ்வளவு இடம் தரேன்னு சொன்னா யாரு கூப்பிட்டாலும் நீங்க போயிருவீங்க. congress கூப்பிட்டாலும் போவீங்க, bjp கூப்பிட்டாலும் போயிருவீங்க, எந்த கட்சி கூப்பிட்டாலும் நீங்க போயிருவீங்க.
ம் ம்
உங்களுக்கு மத்தியில அமைச்சரவை தேவை. அதுக்காக தானே ஒரு இனப்படுகொலையை நடத்தி முடிச்சிங்க.
ம்
இத்தனை லட்சம் பேர் சா செத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பதவி தேவை அப்படின்னு தானே நீங்க அந்த படுகொலையை நடத்தி முடிச்சிங்க.
ம்
அதுவும் குறிப்பா உங்க வீட்டு வாரிசுக்கு பதவி தேவைன்னு. இப்ப நீங்க எந்த எல்லைக்கும் போவீங்க தானே, நான் எப்படி நம்ப முடியும்?
ம்
இன்னொன்னு, மோடியை வீழ்த்துவதற்கு உங்கள்கிட்ட என்ன என்ன ஒரு ஒரு வலிமையான ஒரு ஆயுதம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு, எது இருக்குன்னு சொல்லுவோம். பாருங்க, மோடி நடத்தி கொண்டிருக்கிறது எல்லாமே அவரா சிந்திச்சு செயல்பட்டு நடத்துறதே இல்லை.
ம்
நீங்க கொண்டு வந்தீங்க, நீங்க பெத்து போட்டீங்க, அவர் வளர்த்துட்டு இருக்காரு.
எல்லாமே congress தொடங்கி வச்சது.
ஆமா, மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பனு, ஈத்தேன் திட்டம், கெயில் எரிவாயு, இது எல்லாமே congress தான் கொண்டு வந்துச்சு, திமுகவும் இருந்தது அப்போ. அது இல்லாம ஜிஎஸ்டி congress தான் கொண்டு வந்தது, bjp அதை நடத்தி கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீட்டு தேர்வு congress தான் கொண்டு வந்தது, அதை அவங்க நடத்தி கொண்டிருக்கிறாங்க. கச்சத்தீவு யார் விட்டா? congress தான் விட்டுச்சு, அதை மீட்க முடியாதுன்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது.
இப்போ இந்த வேளாண் மண்டல வேளாண் சட்டங்கள் வந்ததுல இது முதல்லோட தொடக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல congress உம் இதுக்கு காரணமா இருந்திருக்கு. பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா வந்த காலகட்டத்திலும் சரி, வேண்டான மறுத்ததுல congress வந்து bjp வேற வழி இல்லாம இப்ப bjp யினுடைய இதுல ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட அது வராதான், அது அது வரும் முப்பத்தி ஒண்ணுல எப்பயோ வரும் போல.
ம்.
இந்த மாதிரியான சூழல் தான் இருக்கு. எந்த சூழல்ல இப்ப வேளாண் விவசாயிகள் போறான்னா congress உம் இப்போ அப்ப எதிர்த்துதான், நீங்களும் எதிர்த்துக்கீங்க, bjp அடிக்குது சுடுது. நீங்க போராடின மக்களை அதிமுகவும் சுட்டுச்சு, மாஞ்சோலையில போராடினவங்கள நீங்களும் அடிச்சு கொண்டீங்க. என்ன வேறுபாடு உங்களுக்கு இந்த ம மற்ற bjp க்கு?
சரி, இங்க வந்து என்னன்னா இப்ப இந்தியா ஐஎன்டிஏ கூட்டணியில வந்து பிரதமர் வந்து ராகுல் கிட்டத்தட்ட அப்படிதான் எல்லாம் சொல்லி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி,
இவங்களும் திமுகவினுடைய நிலைப்பாடு கிட்டத்தட்ட அதுதான். ஆனா நாங்க இப்போதைக்கு சொல்லலைன்ற மாதிரி சொன்னாலும் கூட ராகுல் தான் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லைண்ணே இல்லைண்ணே ராகுல் காந்தி வந்து பிரதமர் வேட்பாளர் கிடையாது.
வயநாட்டுல ஆ ம்
அப்புறம் இந்தியாவை காப்போம் வாங்கல் அப்படின்னு அண்ணன் ஐயா கூப்பிடுறாரு, ஐயா Stalin அவர் தான் பிரதமர்.
அப்ப Stalin பிரதமரா? ஆ
ஏன்னா இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை நாங்கள் காப்பாற்றி விட்டோம், மூழ்கி கிடந்த தமிழ்நாட்டை தூக்கி நாங்கள் ஒரு கரை கடக்கக்கூடிய கப்பலில் வைத்து விட்டோம்.
ம் ம்
கட்டுமரம் கூட இல்லைண்ணே, இப்பெல்லாம் கப்பல், கப்பல்ல நாங்கள் சென்று சேர்த்து கரை சேர்ந்து விட்டோம்.
ம்
தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய வளம் கொளிக்கின்ற மாநிலமாக மாறிடுச்சு. இந்தியாவை காப்போம் வாருங்கள் உறவுகளே, உங்கள் தலைவர் இருக்கிறார். நிறைய கூட்டங்களை நான் சொல்லலைன்னு
ஆமா, இல்ல அவங்க விளம்பரமே அதுதான் வருது சமூக வலைத்தளங்கள்.
திமுக கூட்டத்திலே பேசியிருக்காங்க, பிரதமராகும் தகுதி எங்கள் ஐயா Stalin உக்கு இருக்கிறது அப்படின்னு ஐயா Stalin உட்கார வச்சுட்டே பேசியிருக்காங்க.
அப்ப ராகுல் இல்ல, Stalin அவர்கள் தான் பிரதமர்.
எனக்கு தெரிஞ்சு அப்படித்தான் நான் யோசிக்கிறேன்.
சரி, இப்ப இந்த இந்த கேள்வி.
ஏன்னா அவரை விட இவர் தான் தகுதியான நபர் அப்படி என்று பார்க்கப்படுகிறது.